ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லபடியாக சாமி கும்பிட்டுருப்பீங்க. நானும் நல்லபடியாக மன நிம்மதியாக மன நிறைவாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். அட்சய திருதியை அப்படின்றதுனால சாமி கும்பிட்ற மாதிரி கிளிப்பிங் தான் நிறையா இருக்கும். விருப்பப்பட்டால் நீங்கள் பாருங்கள், இல்லாட்டி இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. Summer diet vlog plus intermittent fasting day nine பார்க்குறோம். புதன்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. காலையில் வந்து வெயிட் செக் பண்ணல, வேலையெல்லாம் முடிச்சுட்டு நேராக சாமி கும்பிட வந்தாச்சு. முதல் நாள் நைட்டே பூஜை செல்ஃபை நல்லா க்ளீன் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். முதல் நாள் சாயந்தரம் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது கல்லுப்பு, கிராம்பு, ஏலக்காய், பட்டை இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். காலையில் குளிச்சுட்டு வந்ததும் பூ வச்சுட்டு விளக்கில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு எல்லாம் ரெடியாக வச்சுருந்தேன். அது கூடவே இந்த பொருள்லாம் எடுத்து வச்சுட்டேன். அதே தட்டில் பூவும் காசும் எக்ஸ்ட்ரா வச்சு சாமி கும்பிட்டாச்சு. இதெல்லாம் மகாலட்சுமியின் அம்சம், மகாலட்சுமி தேவிக்கு பிடித்தமான பொருள். அதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டோம்னா அடுத்த வருஷம் இது நமக்கு பல மடங்காகும் அப்படின்றது ஐதீகம். அதை என்னால் மு என்ன முடியுமோ அதை வச்சு நான் வந்து சாமி கும்பிட்டேன். அது நமக்கு வந்து அடுத்த வருஷம் பல மடங்காகும். இந்த வருஷம் இதை செய்கிறோமா, அடுத்த வருஷம் செய்யாமல் விட்டுறக்கூடாது. அடுத்த வருஷமும் தொடர்ந்து அதை செய்யணும். அந்த மாதிரி இருந்தால் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லாட்டி வெறுமனே பெரும்போக்காக கையெடுத்து மட்டும் சாமி கும்பிட்டுக்கலாம். நானும் ஃபஸ்ட்டெல்லாம் இந்த மாதிரி பொருள்லாம் வாங்கி வச்சு கும்பிட்டது கிடையாது. இப்போ தான் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்த வருஷத்தில் இதை வந்து தொடரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். நம்மளால் தங்கம் வாங்க முடியலைன்னா இந்த மாதிரி பொருள் கூட வாங்கி வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சாமி கும்பிட்டிங்களா அப்படின்றத சொல்லுங்கள். தீபம்னு போட்டால் தூபம் போடணும். தீபம் போட்டு தூபம் காமிச்சு சாமி கும்பிட்டு முடித்தாச்சு. காலையிலேயே சாமி கும்பிட்டு முடித்தது அவ்வளோ ஒரு மனசுக்கு நிம்மதியாக இருந்தது. நீங்களாம் சாமி கும்பிட்டிங்களா அப்படின்றதையும் சொல்லுங்கள். சாமி கும்பிட்டு இந்த பூ வச்சதுக்கும் விளக்கில் விளக்கு எரியிற ஜோதியை பார்க்குறதுக்கும் அவ்வளோ ஒரு நல்லா இருக்குது. மனசுக்கு பார்க்குறதுக்கும் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. நம்ம கண்ணே பற்றும் போல் இருக்குது. நிம்மதியாக கும்பிட்டாச்சு. அக்ஷய திருதியை சிறப்புன்னு பார்த்திங்கன்னா, பெருமாள் மனசில் மகாலட்சுமி தேவி குடியேறின நாள். அதுக்கப்புறம் குசேலன் கிருஷ்ணர் அருளால் செல்வந்தரான நாள். ஆகாயத்திலேருந்து, அதாவது தேவலோகத்திலேருந்து கங்கை பூமிக்கு வந்த நாள். வேதவியாசர் அவங்க வந்து விநாயகரை வச்சு மகாபாரதம் எழுதின நாள். பாண்டவர்களுக்கு சூரிய பகவானிடமிருந்து அட்சய பாத்திரம் கிடைத்த நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இதெல்லாம் தான் அட்சய திருதியை சிறப்பு. இந்த நாளில் எது செஞ்சாலும் தொடர்ந்துக்கிட்டே வரும், குறைவில்லாமல் அப்படின்றது தான் இதோட ஐதீகமே.
அதனால் நம்ம ஒரு நல்ல விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணோம்னா அது நமக்கு வளர்ந்துக்கிட்டே குறைவில்லாமல் வரும் அப்படின்றது தான் பொருள். இதை புரிஞ்சுக்கிட்டு சாமி கும்பிட்டாலே போதும். தங்கம் தான் வாங்கணும் அப்படின்றது கிடையாது. சரி, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன். ஷார்ட்ஸ்லேயும் ஷேர் பண்ணியிருப்பேன். பிடிச்சிருந்ததுன்னா பாருங்கள். என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டாக செவ்வாழைப்பழம் எடுத்து சாப்பிட்டு தங்கச்சி வீட்டுக்கு போனேன். தங்கச்சியும் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டா. அப்புறம் நாங்களும் ரெண்டு பேரும் நின்ன மேனிக்கு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்தாச்சு. அக்ஷய திதி அன்னைக்கு பல்லி யார் கண்ணுலேயும் படக்கூடாதுன்னு வாஸ்து பகவான் சொல்லியிருப்பாருன்னு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். அதே மாதிரி தான் நாங்களும் தொலைவி பார்த்தோம், காணா பல்லியை. நைட்டு ஒன்பது மணி ஆயிடுச்சு நாங்கள் பல்லியை பார்க்கும்போது. அன்னைக்கு அட்சய திதி அந்த நேரத்துக்கு முடிஞ்சிருச்சா அப்படின்றது தெரியல. சரி, எப்படியோ பார்த்துட்டோம்ல அப்படின்ட்டு மனசுக்கு நிறைவாக இருந்தது. ஆனால் அந்த தி திருதியை முடிஞ்சிருச்சா அப்படின்றது தான் தெரியல. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு தங்கச்சி வீட்டுக்கெலாம் போயிட்டு திரும்ப எங்கள் வீட்டுக்கு வந்து பச்சை கடல இருந்தது, வேர்க்கடலை இருந்தது, அதை எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். அவ்வளோதான், அவங்களும் வந்துட்டாங்க. அங்கே ஒரு மேடம் இல்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. தையல் மிஷின்கிட்ட போகாதான்னு சொல்லி விரட்டிகிட்டு இருந்தேன். நாங்கள்லாம் சேரீ கட்டி இருக்கவும் அதுவும் போய் மேக்கப் பண்ணிட்டு வந்துருச்சு. ஆனால் எந்திரிக்கிறது லேட்டு, கிளம்புறது மட்டும் பாருங்கள் எங்களுக்கு போட்டியாக கிளம்பிரும் அது. அப்புறம் நாங்களும் உட்காந்து சாப்பிட்டு சமைக்கணுமேனு சமைக்க போயாச்சு. தலை வந்து ஈரமாக இருந்தது. விளக்கு எரியும் போது தலையை வந்து அவுக்க வேணான்ட்டு விளக்கெல்லாம் குளிர வச்சதுக்கப்புறம் ச தலையை காய வச்சு கொண்டையை போட்டுட்டு சமைக்க வேலை சமைக்கிறதுக்கு போயாச்சு. மதியான டயத்தில் கிச்சனில் நிற்கவே முடியல, அவ்வளோ ஒரு வேர்வை ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுச்சு. கோவக்காய் பொரியலும் சாப்பாடும் வடிச்சிட்டு கருவேப்பிலை தொக்கு வச்சு சாப்பாடு போட்டு கிளறி பசங்களுக்கு கொடுத்துட்டேன். எனக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து சாமை அரிசி சாப்பாடு வச்சுருந்தேன். அதில் தான் இந்த தொக்கு போட்டு பெரட்டி நானும் சாப்பிட்டேன். கிச்சனில் சிங்கில் பாத்திரம் இருந்தாலே கடுப்பாக தான் இருக்குது. எப்படி தான் சேரும்னு தெரியல, சேர்ந்துருது. அதையும் தேய்ச்சி கழுவி வைக்கணும். எல்லாம் கழுவி வச்சுட்டு நானும் லஞ்சு சாப்பிடணும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் முடித்தாச்சு. சாப்பாடு வடித்த பாத்திரம் தான் இருக்குது, அதை அப்புறமா தேய்ச்சிக்கலாம் அப்படின்ட்டு சாப்பிட்றதுக்கு வந்துட்டேன். அப்போ தான் சாப்பாடு போட்டுட்டு வந்து உட்காரலான்னு வந்தேன். இந்த மாதிரி கிச்சன் இருந்தால் எப்படி இருக்குது பாருங்கள். கிச்சன் எப்போ பாரு கஜ கஜன்னு இருந்தால் நல்லாவா இருக்கும்? ஆனால் ஒவ்வொரு நேரம் முடியாத பட்சத்தில் ஒன்றும் பண்ண முடியாது. என்னோடய லஞ்சு இதுதான். இதோட கோவக்காய் பொரியல் வச்சு சாப்பிட போகிறேன். நல்லா ஃபில்லிங்காக இருந்தது. இன்னுமே கோவக்காய் பொரியல் எக்ஸ்ட்ரா தான் இருந்தது. அது போதுன்ற அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டு மீதியை வச்சுட்டேன்.
காய் மட்டுமே ஒரு நேரம் சாப்பாடாக எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், நமக்கு அப்படியே வெயிட் குறையும். ஆனால் அந்த மாதிரி தான் நம்மளால் இருக்க முடியல. பழம் கூட சாப்பிட்டுட்டு இருந்துறேன், காய் மட்டும் செஞ்சு அதை சாப்பிட முடியல. ஒரு நேரத்துக்கு சாப்பிட்டு பார்க்கணுன்னு நினைக்கிறேன், அதுதான் முடியல. சரி நான் சாப்பிட வந்துட்டு என் பையன் பார்த்தீங்கன்னா எனக்கு சாப்பாடு போடுங்கன்னையா, நீ போய் போட்டுக்க அப்படின்னு சொல்லவும் போய் போட்டுட்டு இருந்தான். அப்புறம் நானே எந்திரிச்சு போய் போட்டு கொடுத்துட்டேன். சரி இன்றைக்கினாச்சும் இந்த புடவையில் இருக்க ப்ளவுஸை கட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு பார்த்தா ஒரு நூல் மட்டும்தான் இடையில ஜிக் ஜாக் மாதிரி போட்டிருந்தாங்க. அதை உருவினா ப்ளவுஸ் தனியாக வந்துடும். அதுக்கு இந்த நாலஞ்சு மாதமாக வச்சுருக்கேன். இதை இந்த தடவைனாச்சும் ஸ்டிச் பண் ஸ்டிச் பண்ணணும், ஊருக்கு கொண்டு போகணுன்னு. இதோட ரெண்டு புடவை காமிச்சிட்டேன். அந்த புடவையை அப்படியே ஓரம் கட்டியாச்சு, அது அப்படியே தான் இருக்குது. இன்னும் லைனிங் துணி எட்டு வரல. இந்த புடவையை எடுத்து ப்ளவுஸை தனியாக பிரிச்சுட்டு கங்கடிக்கணும்னு வச்சேன். இன்றைக்கும் அதே மாதிரியே ஆயி மகளும் வந்துட்டாங்க. ஓப்பன் பண்ணி காமிங்க புடவையன்னு சொல்லி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி இன்றைக்கி ஆகாதுன்ட்டு எடுத்து மடித்து உள்ளே வச்சுட்டேன். ஆனால் இதுக்கு லைனிங் துணி இருக்குது, அடுத்த வேலையை பார்க்கணும். ஈவினிங் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டு பார்க்குக்கு கிளம்பிட்டோம். கொஞ்சமும் ஒரு நாலஞ்சு திராட்சை தான் கொண்டு வந்திருப்பேன். என்னக்கா சாப்பிட்றேன்னு அதில் ஒன்று வாங்கி வாயில் போட்டுட்டா. நாங்கள் வந்து பார்க்குக்கு கிளம்பிட்டோம். அங்கே போய் வாக்கிங் நடந்தேன். இங்கேருந்தே வா நடந்து போகிறோம். அங்கே போய் பத்து பத்து நிமிஷம் நடந்துட்டு கொஞ்சம் நேரம் ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே உட்காந்துக்கிறது. அப்படி நடந்தே ஓரளவுக்கு வாக்கிங் நடந்துட்டேன். இந்த மாதிரி நடந்தாலே போதும், வெக்கு வெக்கு வெக்குன்னு நடக்க முடியாது. இப்போலாம் ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் பத்தாயிரம் ஸ்டெப்பு நடந்தது. இப்போ ஒரு ஆயிரம் ஸ்டெப்பு தொடர்ச்சியாக நடக்கிறதுக்கே முடிய மாட்டேங்குது. காலம் எப்படியெல்லாம் மாறி போயுதுன்னு பாருங்கள். அதுக்குன்னு நம்மளும் அதவே சாக்கு சொல்லிகிட்டு இருக்க முடியாது. முயலும் ஆமையும் முயல் ஆமை ஜெயிக்கும், ஆனால் முயலாமை என்றைக்கும் ஜெயிக்காது அப்படின்னு ஒரு வாசகம் படித்தேன். அது ஞாபகம் வந்துருச்சு. அதுதான் உங்கள் கூட சொல்லியிருக்கேன் சொல்கிறேன். முயலும் ஜெயிக்கும், விட்டால் ஆமையும் ஜெயிக்கும். ஆனால் ஆமை தான் ஜெயிச்சுது. அது மாதிரி நம்ம முயற்சி செஞ்சு பார்க்கணும். வரும்போதே வாக்கிங் விட்டு வாக்கிங் முடிச்சுட்டு வரும்போதே இந்த பொரி வாங்கிட்டு வந்துட்டாங்க. மசாலா பொரியா பேல் பொரியோ தெரியாது, இது பேர் என்னன்றது தெரியல. ஏதோ கொடுத்தாங்களா சாப்பிட்டாச்சு. இந்த கிண்ணம் நிறையா சாப்பிட்டேன். டின்னர் முடிஞ்சிச்சு, ஓவர். எல்லாருமே ஒரு ரவுண்டு சாப்பிட்டு எனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டாங்க. நாங்களும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். கிச்சனில் வேலை செய்கிற வேலை இல்லை இன்றைக்கி. டயட்டு புதன்கிழமை அன்றைக்கி இந்த மாதிரி தான் போச்சு. காலையில் வாழைப்பழம் சாப்பிட்டாச்சு, மத்தியானம் சாமரிசி சாப்பாடு சாப்பிட்டாச்சு, நைட்டு பேல்பூரி சாப்பிட்டாச்சு. இது வந்து வியாழக்கிழமை அன்றைக்கி வெயிட் செக் பண்ணி பார்க்குறேன். வெயிட்டு பாருங்கள், எழுபத்தி நாலு தொள்ளாயிரம். அப்பாடா வந்துட்டு சாமி அப்படின்னு பெருமூச்சு விட்டாச்சு. அதுக்கு தான் சொன்னேன், ஆமையும் ஜெயிக்கும், முயலும் ஜெயிக்கும். ஆனால் முயலாமை என்றைக்கும் ஜெயிக்காது, பார்த்துக்கங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னா ட்ரை பண்ணுங்கள், பொறுமையாக ட்ரை பண்ணுங்கள். நமக்கு ஒரு நாளைக்கு சக்ஸஸ் வரும். என்னோடய விலாக் பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த விலாகில் பார்க்கலாம் எவ்வளோ வெயிட் குறைஞ்சிருக்கு அப்படின்றத. புதன்கிழமை வெயிட் செக் பண்ணியிருந்தால் தெரியும். செக் பண்ணாமல் இன்றைக்கி வியாழக்கிழமை வெயிட்டு தான் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே. இதுக்கிடையில் நல்லா தண்ணி குடிச்சிக்கோங்க, நல்லா தூங்கிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.